நமஸ்காரம். நான் பரணிக்குமார், யோகா ஆசிரியர். இப்போ உங்களுக்கு யோகா பயிற்சிகளில் முதன்மையான பயிற்சியான சூரிய நமஸ்கார பயிற்சியை உங்களுக்கு எப்படி செய்கிறதுன்றதை பயிற்றுவிக்க போகிறேன். இந்த சூரிய நமஸ்கார பயிற்சியை பார்த்தீங்கன்னாக்கா உடலில் இருக்கக்கூடிய 7 சக்கரங்களையும் சமநிலைப்படுத்துறதில் ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது இந்த சூரிய நமஸ்கார பயிற்சி. சூரிய நமஸ்கார பயிற்சியை தினந்தோறும் செய்துக்கிட்டே வந்தனாக்கா நம்ம உடலில் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் கொஞ்சமாக மேம்பட்டுக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்குது. இந்த சூரிய நமஸ்கார பயிற்சி செய்கிறதுல மொத்தம் 12 படிநிலைகள் இருக்குது. அந்த 12 படிநிலைகளும் நம்ம ஒரு ஒரு படிநிலைகளாக பார்க்க போகிறோம். முதல் படிநிலை பிரணமாசனா, மூச்சுக்கே முதலிடம். கைகளை வெளிநோக்கி வச்சுக்கிடுங்க. பொறுமையாக மூச்சோடு உங்கள் கைகளை உயர்த்தலாம். மேலே தொட்ட உடனே மூச்சு ரிலீஸ் பண்ணிக்கிட்டே மூச்சு வெளி மூச்சோடு கைகளை மார்பகத்துக்கு எடுத்துகிட்டு வாங்க. மூச்சு எடுத்துக்கிட்டே கைகளை மேல் நோக்கி எடுத்துகிட்டு போகலாம். உடலை பின்பக்கமாக வளைக்கிறோம். மூச்சு விட்டுக்கிட்டே கைகளை முன்னோக்கி எடுத்துகிட்டு போகிறோம். மூச்சு எடுத்துக்கிட்டே இடது காலை பின்னோக்கி எடுத்துகிட்டு போயிட்டு அஸ்வ சஞ்சலாசனா இந்த நிலையில் நிற்கிறோம். இப்போ இரு கைகளையும் தரையில் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு கால்களை பின்னோக்கி எடுத்துகிட்டு போங்க. உடலை சமநிலையோடு கீழ் நோக்கி வச்சுட்டு முகத்தை மேல் நோக்கி பார்த்த மாதிரி துவிபாத அஸ்வ சஞ்சலாசனா. முழுவதுமாக கீழே போய் படுக்கிறோம். இந்த நிலையில் உங்கள் நெற்றி தரையில் பட்டிருக்கணும், மார்பகம் தரையில் பட்டிருக்கணும், ரெண்டு கைகளும் மார்பகத்துக்கு இணையாக இருக்கணும். வயிற்று பகுதியில் ஒரு சிறு இடைவேளை இருக்கணும். ரெண்டு கால் முட்டிகளும் தரையில் 10 விரல்களை மடித்து வச்சுருக்க மாதிரி பொறுமையாக மூச்சு எடுத்துக்கிட்டே முன்னோக்கி எழுந்துக்கிறோம். புஜங்காசனா. மறுபடியும் மூச்சு விட்டுக்கிட்டே இடுப்பு மேல் நோக்கி எடுத்துகிட்டு போகிறோம். அத முத்தாசனா. மறுபடியும் வலது கால் எடுத்து முன்னோக்கி வச்சு அஸ்வ சஞ்சலாசன நிலைக்கு வரும். ரெண்டு கால்களையும் தொட்ட மாதிரி வெளி மூச்சு, ரெண்டு கைகளையும் மேல் உயர்த்தி உள்மூச்சு, வெளி மூச்சு எடுத்து மறுபடியும் சூரிய நமஸ்கார பயிற்சியை நம்ம நிறைவு செய்கிறோம். தினமும் இந்த பயிற்சியை நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சு உங்கள் உடலில் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தியை மென்மேலும் பெருக்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.
For admission, contact Vishwaksenaa Vidya Vikas Matriculation Higher Secondary School, 9566205555, Vishwaksenaa Global Senior Secondary School, 87545 30170, Vishwaksenaa Arts and Science College for Women, 8668056635, Vishwaksenaa College of Education, B.Ed, 9444058844, Polivakkam, Thiruvallur. Vishwaksenaa Tiny Tots, 8531811111, Poonga Nagar, Thiruvallur.